செய்தார். ஒரு சமயம் சிவபிரானும் பார்வதி தேவியும் ஒரு வில்வ மரத்தின் கீழே அமர்ந்திருந்தனர். அந்த மரத்தின் ஒரு கிளை மீது உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு வில்வ இலைகளை பறித்து கீழே போட்டது. அந்த இலைகள் சிவபிரானின் சிரசின் மீது விழுந்தன. தெரிந்தோ தெரியாமலோ அந்த குரங்கு வில்வ இலைகளை தம் சிரசின் மீது போட்டதால் பரமேஸ்வரன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்தாற்போல் அக்குரங்கு எடுக்கும் பிறவியில் உலகையே ஆளக்கூடிய மன்னனாக இருப்பான் என்று அவர் அந்த குரங்கிற்கு வரமளித்தார். அந்த பிறவியிலும் தான் குரங்கு முகத்துடன் பிறக்க வேண்டும் என்ற அந்த விலங்கின் வேண்டுகோளை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். கருவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரியும் முசுகுந்த சக்கரவர்த்தியாக அது பிறந்தது. இந்திரன் தனது எதிரிகளுடன் போரிடும் பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி மிக்க உறுதுணையாக இருந்தார். அவனுக்கு திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற முருகன் தெய்வயானை தெய்வீக திருமணத்தில் பங்கு கொள்ளும் அரிய வாய்ப்பும் கிட்டியது. ஸ்ரீ சுப்பிரமணியரின் தீவிர பக்தனான முசுகுந்தன் முடிவாக அவருடைய பாத கமலங்களை அடைந்தான்.